Hi friends, idli பொடி சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் இரும்பு உடச்சிட்டு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இரநூத்தம்பது கிராம் கருப்பு உளுந்து செவக்க வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நூற்றி இருபத்தஞ்சு கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். செவக்க வறுத்து அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நூற்றி இருபத்தஞ்சு கிராம் உருண்டை பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். ரெண்டு நிமிஷம் வறுத்ததும் அந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பெரிய ஸ்பூன் மூணு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டு ஒரு நிமிஷம் வறுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இருபத்தஞ்சு வரமிளகா போட்டு செவக்க வறுத்து பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும் இந்த வரமிளகா. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் போட்டு பொரிஞ்சதும் அதே பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இதெல்லாம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். சுவையான இட்லி பொடி ரெடி. Thank you friends.